மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது யூனிட்டில் இருபத்தி ரெண்டாவது கணக்கை பார்ப்போம். நெய்வேலி அறிவியல் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. பெறுதல்கள் என்னென்னு கொடுத்துட்ருக்குறாங்க, செலுத்தல்கள் என்னென்னு கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே சரி கட்டுதல்களும் கொடுத்துருக்குறாங்க. கூடுதல் தகவலாக சரி கட்டுதல் கொடுத்துருக்கு. என்ன கண்டுபிடிக்கிறோம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வருவாய் மற்றும் செலவின கணக்கையும் அந்த நாளைய இருப்பு நிலை குறிப்பையும் தயார் செய்யவும் அப்படின்னு கணக்கு கொடுத்துருக்கு. இப்போ நான் பாருங்கள், முதல்ல இந்த செலுத்தல்களை பார்க்குறேன். ஒன்று ஒன்றா படித்து வருவாய் மற்றும் செலவின கணக்கில் செலவுகள் பக்கம் என்ட்ரி போடுறேன். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது வங்கி மேல்வரை பற்று ஆயிரம் ரூபாய். இது தொடக்க இருப்பு. இது வருவாய் மற்றும் செலவின கணக்கில் என்ட்ரி போட மாட்டேன். அடுத்தது என்ன இருக்குது பாருங்கள், தபால் செலவுகள் இருநூறு. தபால் செலவு இருநூறு. அடுத்த செலவு என்ன இருக்குது பாருங்கள், அறிவியல் உபகரணங்கள் வாங்கியது. இந்த அறிவியல் உபகரணங்கள் அப்படின்றது சொத்து. அதனால் இதை வருவாய் மற்றும் செலவின கணக்கில் நான் பதிவு செய்யறது இல்லை. அடுத்தது ஆய்வக செலவுகள் இரண்டாயிரத்து நானூறு. ஆய்வக செலவுகள் இரண்டாயிரத்து நானூறு. அடுத்தது பாருங்க, செயலாளருக்கான மதிப்பூதியம் ஐயாயிரம். இதுவும் ஒரு செலவு தான், செயலாளருக்கான மதிப்பூதியம். அடுத்து தணிக்கை கட்டணம் மூவாயிரத்தி அறுநூறு. தணிக்கை கட்டணம் மூவாயிரத்து அறுநூறு. பொது செலவுகள் ஆயிரத்தி எட்நூறு. பொது செலவுகள் ஆயிரத்து எட்நூறு. கண்காட்சி செலவுகள். இந்த கண்காட்சி செலவுகள் என்பது ஒரு குறிப்பிட்ட நிதியை சார்ந்ததாக இருக்கிறது. அதனால் இதை என்ட்ரி போடுறது இல்லை. இருப்பு கீழிறக்குக. கையிருப்பு ரொக்கம் இருநூறு, வங்கி ரொக்கம் நானூறு. இறுதி இருப்பை வருவாய் மற்றும் செலவின கணக்கில் நான் பதிவு செய்யறது இல்லை. அடுத்து பாருங்க, பெறுதல்கள் பக்கம் இருக்கிறத லைனாக படித்து வருவாய் மற்றும் செலவின கணக்கில் வருமானம் பக்கம் என்ட்ரி போட போகிறேன். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது கைரொக்கம் இரண்டாயிரத்தி நானூறு. வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செய்வது கிடையாது. சந்தா எட்டாயிரத்து எழுநூறு. சந்தா என்று கொடுக்கப்பட்டிருந்தால் உடனே நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு சரி கட்டுதல் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பாருங்க, சந்தா தொகையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குரிய சந்தா ஆறுநூறு உள்ளடங்கியுள்ளது.
இந்த எட்டாயிரத்தி எழுநூறுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிற்குரிய சந்தா உள்ள இருக்கு, அதை நம்ம கழிச்சிக்கணும். பாருங்க, சந்தா நடப்பாண்டுக்கு உரியது எட்டாயிரத்து எழுநூறு. இந்த எட்டாயிரத்தி எழுநூறுக்கு உள்ளார ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குரிய சந்தா ஆறுநூறு இருக்கு. எதிர்வரும் ஆண்டுக்குரிய சந்தா அது. அதை கழிக்கிறேன். கழிச்சோம்னா எட்டாயிரத்து நூறு கிடைக்குது. அடுத்தது ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஐயாயிரம். இது ஒரு முதலின வரவு. இதை வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செய்யக்கூடாது. இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம்தான் இந்த ஐயாயிரம் வரும். அடுத்து கண்காட்சி நிதி வரவுகள், குறிப்பிட்ட நிதி சம்பந்தமானது இது. இந்த குறிப்பிட்ட நிதி என்ட்ரியும் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் வரக்கூடாது. இந்த கண்காட்சி நிதி வரவுகள் உரிய சரிக்கட்டுதலுடன் இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் வரணும். அடுத்தது என்ன இருக்கு பாருங்க. அறிவியல் உபகரணங்கள் விற்றது ஆறாயிரம், ஏட்டு மதிப்பு ஐயாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் ரூபாய் மதிப்புடைய அறிவியல் உபகரணங்களை நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்றுவிட்டேன். அறிவியல் உபகரணங்கள் விற்ற வகையில் எனக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. அறிவியல் உபகரணங்கள் விற்பனை மீதான லாபம் ஆயிரம். இதர வரவுகள் ஐநூறு. இதர வரவுகள் ஐநூறு. இப்போ நான் என்ன பண்ணணும்? வரவு பக்க மதிப்புகளை கூட்டணும். எட்டாயிரத்தி நூறு, ஆயிரம், ஐநூறு, இந்த மூணையும் கூட்டினா ஒன்பதாயிரத்தி அறுநூறு கிடைக்குது. இந்த பக்கம் பாருங்க, பற்று பக்கம் இரநூறு, இரண்டாயிரத்தி நானூறு, ஐயாயிரம், மூவாயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எட்நூறு. இவைகளை கூட்டினா எனக்கு பதிமூணாயிரம் கிடைக்குது. அப்போது இந்த இரண்டு கூடுதல் மதிப்பில் எது அதிகமாக இருக்குது? பற்று பக்க கூடுதல் தான் அதிகமாக இருக்குது. அதனால் பதிமூணாயிரத்தை ரெண்டு பக்கமும் எழுதிக்கிறேன். அடுத்து என்ன பண்ணுறேன் பாருங்க, இந்த எட்டாயிரத்தி நூறு, ஆயிரம், ஐநூறு இந்த மூணையும் கூட்டினா ஒன்பதாயிரத்தி அறநூறு கிடைச்சது தானே. அதை பதிமூணாயிரத்துல இருந்து கழிக்கிறேன். கழிக்கும்போது எனக்கு மூவாயிரத்து நானூறு கிடைக்கிறது. இந்த மூவாயிரத்தி நானூறு என்பது பற்றாக்குறை.
மூவாயிரத்தி நானூறு அப்படின்றது தான் நமக்கு தேவையான விடை. பாருங்க, பற்றாக்குறை ரூபாய் மூவாயிரத்தி நானூறு. இந்த பற்றாக்குறையை இருப்பு நிலை குறிப்பில் முதல் நிதியிலிருந்து கழிப்பேன். பாருங்க, அடுத்தது இருப்பு நிலை குறிப்பை தயாரிப்போம். இருப்பு நிலை குறிப்பில் எப்பயும் முதல் நிதியை பொறுப்புகள் பக்கம் எழுதுவோம். அதில் இருந்து உபரி என்று வந்தால் கூட்டுவோம், பற்றாக்குறை என்று வந்தால் கழிப்போம். இப்போ நம்ம போட்ட வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பற்றாக்குறை தான் கிடைச்சிருக்கு. அதனால் வருவாய் மற்றும் செலவின கணக்கினுடைய பற்றாக்குறையை இங்கு கழிக்க வேண்டும். பாருங்க, முதல் நிதி எவ்வளோ இருக்கு? தொடக்க முதல் நிதி ஆறாயிரத்தி நானூறு. முதல் நிதி ஆறாயிரத்தி நானூறை உள்ளே இருக்கிற கட்டத்தில் எழுதிக்கிறேன். அடுத்து பற்றாக்குறையை கழிக்கணும். இந்த பற்றாக்குறை எங்கே இருக்கும்? வருவாய் மற்றும் செலவின கணக்கினுடைய விடை தான் பற்றாக்குறை. பாருங்க, வருவாய் மற்றும் செலவின கணக்கினுடைய பற்றாக்குறை எவ்வளோ இருக்கு பாருங்க, மூவாயிரத்தி நானூறு. பற்றாக்குறை மூவாயிரத்தி நானூறு. இதை முதல் நிதியிலிருந்து இருப்பு நிலை குறிப்பில் கழிக்கணும். வருவாய் செலவின கணக்கில் கிடைச்ச பற்றாக்குறை மூவாயிரத்தி நானூறை கழிக்க வேண்டும். ஆறாயிரத்தி நானூறுலேருந்து மூவாயிரத்தி நானூறு கிடைச்சா மீதி மூவாயிரம் இருக்கு. அடுத்தது கணக்கில் சந்தா எட்டாயிரத்தி எழுநூறுன்னு இருக்கு. சரி, சந்தா சம்பந்தமாக சரி கட்டுதல் பாருங்க. சந்தா தொகையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குரிய சந்தா ஆறுநூறு உள்ளடங்கி உள்ளதுன்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்குரிய சந்தா வசூலிக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். இந்த ஆறுநூறு ரூபாய்க்கு அந்த மன்றம் தான் பொறுப்பு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்காக முன்கூட்டி பெற்ற சந்தா ஆறுநூறு. அடுத்தது பாருங்க, ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஐயாயிரம். இந்த ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த மன்றம் உறுப்பினரின் ஆயுள் வரை பொறுப்பு. ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஐயாயிரம். கண்காட்சி நிதி வரவுகள் ஏழாயிரம். கண்காட்சி நிதி வரவுகள் இது வந்து ஒரு குறிப்பிட்ட நிதி. குறிப்பிட்ட நிதி அப்படின்னா பொறுப்புகள் பக்கம்தான் என்ட்ரி போடணும், உரிய சரிக்கட்டுதலை செய்யணும். இந்த கண்காட்சி நிதி வரவுகள் ஏழாயிரம் அப்படின்னு பெறுதல் பக்கம் இருக்குது. அதே மாதிரி செலுத்தல் பக்கம் என்ன இருக்கு பாருங்க, கண்காட்சி செலவுகள் ஐந்தாயிரம்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சரிக்கட்டுதலில் என்ன இருக்கு பாருங்க. கண்காட்சியின் உபரி தொகை புதிய கலையரங்கத்திற்கான ஒதுக்காக உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த குறிப்பிட்ட நிதியான கண்காட்சி நிதியில இந்த கண்காட்சி நிதி வரவுகள் அப்படின்றதுல செலவுகள் போக மீதி இருந்தா அதை வந்து புதிய கலையரங்கம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்காக ஒதுக்க வேண்டும். அப்போ நான் இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் எப்படி எழுதுறேன் பாருங்க. புதிய கலையரங்கத்திற்கான ஒதுக்குன்னு தலைப்பை எழுதிக்கிறேன். கண்காட்சி நிதி வரவுகள் ஏழாயிரம் வந்திருக்குது, ஏழாயிரம் எழுதிக்கிறேன். செலுத்தல் பக்கம் பாருங்க, கண்காட்சி செலவுகள் ஐயாயிரம்னு இருக்கு, அதை கழிக்கிறேன். கண்காட்சி செலவுகள் ஐயாயிரம் கழிக்க எனக்கு ஏழாயிரத்தில் ஐயாயிரம் போனால் இரண்டாயிரம் இருக்கு. இந்த இரண்டாயிரம் புதிய கலையரங்கத்திற்கான ஒதுக்கு அப்படின்னு பொறுப்பு பக்கம் ரெண்டாயிரம் என்ட்ரி போட்டுறான். இப்போ அடுத்தது பாருங்க, அறிவியல் உபகரணங்கள் விற்றது ஆறாயிரம். அறிவியல் உபகரணங்கள் அப்படின்றது ஒரு சொத்து தான். செலுத்தல் பக்கம் பாருங்க, அறிவியல் உபகரணங்கள் வாங்கியது பத்தாயிரம் அப்படின்னு இருக்கு. சரி கட்டுதல்ல பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அறிவியல் உபகரணங்கள் ஐயாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது தொடக்க அறிவியல் உபகரணங்கள் இருப்பு ஐயாயிரம் இருக்கு. அறிவியல் உபகரணங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு நடப்பாண்டுல வாங்கி இருக்கிறேன். அப்புறம் அந்த அறிவியல் உபகரணங்களை ஆறாயிரம் ரூபாய்க்கு வித்திருக்கிறேன் அப்படின்னாலும் ஏட்டு மதிப்பை தான் போட்டுக்கணும். ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்திருக்கிறேன்னு தான் கணக்கில் காமிக்கணும். அறிவியல் உபகரணங்களின் தொடக்க இருப்பு எவ்வளோ பாருங்க, சரி கட்டுதலில் பாருங்க இருக்கு. அறிவியல் உபகரணங்களினுடைய தொடக்க இருப்பு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐயாயிரம். உள்ள காலத்தில் ஐயாயிரம் எழுதிக்கிறேன். நடப்பாண்டில் வாங்கியதை கூட்டணும். அறிவியல் உபகரணங்கள் வாங்கியது நடப்பாண்டில் பத்தாயிரம். நடப்பாண்டில் வாங்கியதை கூட்டணும் பத்தாயிரம். ரெண்டையும் கூட்டினா பதினஞ்சாயிரம். நடப்பாண்டில் விற்றது அறிவியல் உபகரணங்கள் விற்றது ஆறாயிரம்னு கொடுத்திருந்தாலும் ஏட்டு மதிப்பு தான் நம்ம கணக்கில் காமிக்கணும். நடப்பாண்டில் விற்றது ஐயாயிரம்.
அப்போது இந்த பதினஞ்சாயிரத்தில் இருந்து ஐயாயிரத்தை கழிச்சோம்னா நமக்கு அறிவியல் உபகரணங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சொத்தாக இருக்கும். பாருங்க, அடுத்தது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது வங்கி மேல்வரை பற்று, இதை என்ட்ரி போடுறதில்லை. தபால் செலவுகள் செலவு வருவாய் செலவின கணக்கில் பதிவு செஞ்சிட்டேன். அறிவியல் உபகரணங்கள் வாங்கியது உரிய சரிகட்டுதல் செஞ்சு இதையும் பதிவு செஞ்சிட்டேன். ஆய்வக செலவுகள் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செஞ்சிட்டேன். செயலாளருக்கான மதிப்பூதியம் இதுவும் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செஞ்சிட்டேன். தணிக்கை கட்டணம் இதுவும் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செஞ்சிட்டேன். பொது செலவுகள் ஆயிரத்தி எட்நூறு வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செஞ்சிட்டேன். கண்காட்சி செலவுகள் குறிப்பிட்ட நிதி சம்பந்தமானது உரிய சரிகட்டுதல் செஞ்சு பொறுப்புகள் பக்கம் என்ட்ரி போட்டேன். இருப்பு கீழே இறக்குக. கையிருப்பு ரொக்கம் இரநூறு, வங்கி ரொக்கம் நானூறு, ரெண்டும் சேர்ந்து ஆறுநூறு. பாருங்க, கையிருப்பு ரொக்கம் இருநூறு, வங்கி ரொக்கம் நானூறு, ரெண்டும் சேர்ந்து ஆறுநூறு. இப்போ சொத்துக்கள் பக்கம் கூட்டுறேன், பத்தாயிரத்து ஆறுநூறு கிடைக்குது. பொறுப்புகள் பக்கம் கூட்டுறேன், மூவாயிரம் கூட்டல் ஆறுநூறு கூட்டல் ஐயாயிரம் கூட்டல் இரண்டாயிரம், பத்தாயிரத்து ஆறுநூறு கிடைக்குது. பொறுப்புகள் மதிப்பும் சொத்துக்கள் மதிப்பும் சமமாக தான் கிடைக்குது. இருப்பு நிலை குறிப்பு மொத்தம் ரூபாய் பத்தாயிரத்து ஆறுநூறு.